இந்த மாதிரி இடத்துக்கு வந்து வேடிக்கை பார்க்கறதோட நிறுத்திக்கோங்க. யாரும் தயவுசெய்து ஆத்தெல்லாம் இறங்கி குளிக்கிறதுக்கும் குளிக்கலாம் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ ரொம்ப டேஞ்சரஸான தண்ணி அவ்வளோ வேகத்தில் போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட ப்ராப்ளம். ஆத்துல தண்ணி திறந்து விட்டாலே நிறைய அசம்பாவிதங்கள் நடந்துருக்கு. Hi guys, bye bye see you. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பகண்டை டேமுக்கு தான் வந்திருக்கோம். செம்மையா இருக்குங்க, தண்ணி போயிட்டு இருக்கு. தயவுசெய்து யாரும் இந்த சைட்லாம் வந்து குளிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் வந்து எங்களோட வேண்டுகோள். ஸோ ஆற்றுல வந்து சுழல்னு கேள்விப்பட்டிருப்பேன், அதில் தான் போய் நிறைய பேர் மாட்டிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதை வந்து காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, அந்த பர்டிகுலர் ஏரியாவில் வந்து அந்த தண்ணி போயிட்டே இருக்கும். போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் ரிட்டர்ன் ஆகுது பாருங்க, திரும்ப ரைட்ல ரிட்டர்ன் ஆகுதா? ஸோ அந்த இடத்துல தான் ஒரு வட்டமா கிரியேட் ஆகும். அந்த இடத்துல ஆழமும் அதிகமாக இருக்கும். ஏன் அந்த இடத்துல சுத்துதுன்னு கேட்டீங்கன்னா ஆழம் அதிகமாக இருக்கும். ரெண்டு சைட்ல இருந்து வரும்போது இந்த விஷயம் நடக்கும். ரெண்டு தண்ணியும் போய் நடுவில் வந்து திரும்ப ரொட்டேட் ஆகும். அந்த இடத்துல தான் பெரிய ஆழம் இருக்கும்.
என்னதான் நம்ம பெரிய நீச்சல் தெரிஞ்ச வித்தக்காரங்களா இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக மீண்டு வரவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலம் வந்து உடஞ்சி ஒரு வருஷம் ஆகுது. இன்னுமே அதை சரி பண்ண முடியாமல் ஒரு கிடப்பிலே போட்டு வச்சிருக்காங்க. இந்த மழையும் வந்துருச்சு, இந்த மழையில தண்ணியும் போயிட்டு இருக்கு.
இந்த வீடியோ கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்றதுக்கான தயாரா இருப்பீங்க. ஏன்பா உங்களுக்கு தேவையில்லாத வேலை, வீட்டுக்கு ஒரு புள்ள, ஏன்பா அங்கெல்லாம் போய் வேடிக்கை பார்க்குறேன்னு கேட்பாங்க. இருந்தாலும் அவேர்னஸ் வீடியோக்காக தான் அதை பண்ணிட்டு இருக்கோம். தூரத்துல இருந்து பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும். குளிக்கலாம் யாரும் போகவே கூடாது.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை பை சி பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, next video பார்க்கலாம்.